தன்னை பத்திய புக். ஒவ்வொரு ஆளுக்கும் அந்த புக், இக்ரா கிதாபக், உன் புக்கை நீ ரீட் பண்ணன்பா, நீ ரீட் பண்ணி பாரு. எத்தனையோ புத்தகம் வாட்சி இப்போ ரீட் பண்ணி பாரு, அணு அணுவாக அத்தனையும் நோட் பண்ணப்பட்டிருக்கும். இது இப்படி இவரோட இப்படி முகத்தை திருப்பின, அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கல, பெருமையா நடந்த, அகம்பாவமா நடந்த, வட்டிக்கு கொடுத்த, வட்டிக்கு எடுத்து எல்லாம் அதுல வரும். லா யுகாதிரு சகீரத்தை ஓலா கபீரத்தன் இல்ல அஹ்ஸா. அது எந்த ஒரு சின்னதையும் விட்டு விடாது, எந்த ஒரு பெரியதையும் விட்டு விடாது, அத்தனையுமே சொல்கிற நேரம் இக்ரா கிதாபக், வாசி என்பான் அல்லாஹ். அந்த புக்கு தான் இப்பொழுது அத்தனையுமே மென்ஷன் ஆக்கப்பட்ட புக். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தீர்ப்பை கொடுக்க போகிறான். விசாரணை நடக்கும், புக்கையும் கொடுத்த பிறகு விசாரணை நடக்கும். அந்த நேரத்துல புக்கு கொடுக்கிற நேரத்துல அம்மாமன் ஊத்திய கிதாப பியமீனிஹி, வலது கரத்தை கொடுத்து வலது கரம் நீட்டப்படும். சில பேருக்கு புக்கை கையில கொடுக்கிற நேரம் அவர் ஜன்னாக்கு குவாலிஃபைட், ஜன்னாக்கு குவாலிஃபைட். அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி, தன்னுடைய வலது கையால் யாருக்கு புத்தகம் கொடுக்கப்படுவது? ஆஹு முக்ரவு கிதாபியா, என் புக்கை படிச்சு பாருங்களேன், நான் பாஸ் ஆயிட்டேன், என் புக்கை படிச்சு பாருங்க. இன்னி வலந்து அன்னி முலாக்கின் ஹிசாபியா ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராதியா குதூஃபுஹா தானியா குலு வஷ்ரபு ஹனியம் பிமா அஸ்லப்தும் ஃபில் அய்யாமில் காலியா. புக் எடுத்து போய் காட்டுவாங்களாம், பாருங்களேன், படிச்சு பாருங்களேன், நான் பாஸ் ஆயிட்டேன்பா, நான் பாஸ் ஆயிட்டேன்பான்னு சொல்லுவாங்களாம். இன்னி வலந்து அன்னி முலாக்கின் ஹிசாபியா, இந்த விசாரணை, இந்த சந்திப்பை நான் நம்பி இருந்தேன், நான் நினைத்துக் கொண்டே இருந்தேன், அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று நான் நினைத்துக் கொண்டே இருந்தேன், நம்பி இருந்தேன் என்று சொல்லுவார்களாம். அல்லாஹ் சொல்லுவாராம், குலு வஷ்ரபு ஹனியம் பிமா அஸ்லப்தும் ஃபில் அய்யாமில் காலியா, நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டீர்கள், நீங்கள் நிந்திக்கப்பட்டீர்கள், அவமானப்படுத்தப்பட்டீர்கள், உங்களை திட்டினார்கள், உங்களை ஒதுக்கினார்கள், உங்களை வெட்டினார்கள், உங்களை குத்தினார்கள், உங்களை ஊரை விட்டு விரட்டினார்கள். அதற்காக வேண்டி குத்தூஃபுஹா தானியா, பக்கத்திலே பழங்கள் இருக்கும், அந்த பழ தோட்டத்திலே போய் விரும்பிய மாதிரி சாப்பிடுங்கள், விரும்பிய மாதிரி கொண்டாடுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவானாம், சந்தோஷமாக இருங்க. அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பிஷிமாலி ஃபயகூலு யா லைத்தனி லம் ஊத்த கிதாபியா வலம் அத்ரி மா ஹிசாபியா யா லைத்தஹா கானத்தில் காதியா அலக அன்னி சுல்தானியா. இடது கையிலே போகும், சில பேருடைய இடது கை நீட்டப்படும், முடிந்து விட்டது. அவன் பதறி போவான், யா அல்லாஹ் என் பவர் எங்க போச்சு, எல்லாம் அழிஞ்சு போச்சு யா அல்லாஹ், எனக்கு பக்கத்தில் அவன் நின்றான், எனக்கு பக்கத்தில் இவன் இருந்தான், எவனுமே இல்லை யா அல்லாஹ். அலக அன்னி சுல்தானியா, அவனுடைய சுல்தானுடைய பவர் எல்லாமே அழிஞ்சு போயிருக்கிறது. அவன் கேட்பான், யா லைத்த காணத்து என்ன எரி, இதை பார்த்து பதறுவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவன் ஓடுவானாம். எப்படி ரிப்போர்ட்ல ஃபெயில் ஆனவன் ரிப்போர்ட் காணலன்னு எங்கேயாவது ரிப்போர்ட்டை போட்டுட்டு வீட்டுக்கு போய் ஏதாவது ஒன்றை விடுவான் பாருங்க, இதே மாதிரி அவன் ஓடுவான. ஹுதூஹு ஃபகுல்லூ, அவனை புடிங்கள் விழுங்கிடுங்கள் என்பான் அல்லாஹ். புடிச்சு சும்மா ஜஹீம சொல்லோ, நரகத்தில் வீசுங்கள் என்பானாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என் நிலைமை என்ன, உங்க நிலைமை என்ன? சர்டிஃபைட் பண்ணப்பட்டுட்டோமா? தந்துட்டானா அல்லாஹ்? You qualified to Jannah, no problem, don't think about. நீங்க சிந்திக்காதீங்க, நோ ப்ராப்ளம், நீங்க எல்லாம் ஜன்னாக்கு குவாலிஃபைட். அல்லாஹு அக்பர். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உஸ்மான் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா. தபூக்குக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் பணம் சேகரித்தார்கள். தபூக்குக்காக பாடுங்கள் என்றார்கள். உஸ்மான் பின் அவ்வளவு கடுமையான ஒரு காலத்துல தபூக்குக்காக 20,000 பேர் போறாங்க அல்லாஹ்வுடைய பாதையில். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொண்டாந்து கொட்டுறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொண்டாந்து கொட்டுறாங்க. கொட்டுற நேரமெல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உஸ்மான் ஃபில் ஜன்னா. மருமகனை பார்த்து, உஸ்மான் நீங்க ஜன்னாவுல, உஸ்மான் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா. கால ரசூலுல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜன்னான்னு சொன்ன உஸ்மான் பின் அஃபான், நான் ஜன்னா, இதுக்கு போற எனக்கு எந்த பிரச்சனை இல்லை. கபர்களை தாண்டி போகிற நேரம் அவர் அப்படியே உட்கார்ந்து அழுவார், தேம்பி தேம்பி அழுவார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பத்தி அறிவிக்கப்படுகிறது, ஏன் இது பாஸ் என்ற எல்லாமே பாஸே, ரப்பே இதுல என்னை பாதுகாத்து விடு. தோழர்கள் பயந்து நடுங்கியது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கபர்வாசிகளை தாண்டி போற நேரம் ஒரு துவா இருக்கிற, எத்தனை பேர் துவா செஞ்சோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமில் முஃமினீன் என்ற ஒரு துவா ஒன்று வருமே. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எத்தனை பேர் ஓதிட்டு போனோம்? வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன் நஸ்அலுல்லாஹு லனா வ லக்குமுல் ஆஃபியா. நீங்கள் எங்களுக்கு முந்தி சென்று விட்டீர்கள், உங்களுக்கு பின்னாடி வருகிறோம் என்ற உணர்வோட ஜனாசால கலந்து கொள்றோம், மக்பராக்களை தாண்டி போறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால உங்களுக்கு நான் என்ன சொல்லுகிறேன்டா, அந்த உணர்வு எடுப்பட்டிருக்கிறது. துனியாவிலே நாங்கள் மதிமயங்கி நிற்கிறோம், இவைகள் நடக்காது போன்று நாங்கள் இருக்கிறோம். இந்த உலகத்திலே சில பேருக்கு இதிலே நம்பிக்கை இல்லை. நம்பிய ஒரு கூட்டம் பள்ளியில் இருக்கிறோம். நாங்கள் நம்பியவர்கள் நம்மளுடைய நடத்தை அப்படி இருக்கிறதா? அவ்வளவு நேர்மையாக நடக்கிறோமா? வாக்கு கொடுக்கிற நேரம் யோசிச்சு கொடுக்கிறோமா? உலக ஆசை உலக ஆசை என்று நாலு பேரை மயக்கியாவது நாம் பணத்தை நமக்குள் பேசுக்குள் போட்டுக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரஹ்மான் நீதமானவன், ரஹ்மான் நீதமானவன். வவுதிஅல் கிதாப், கிதாப் வைக்கப்படும். ஃபத்தரல் முஜ்ரிமீன முஷ்பிகீன மிம்மா ஃபீ, பாவிகள் அதிலே உள்ளவைகளை எல்லாம் பார்த்து பயந்து பீராந்தமாக நிற்பார்கள். எல்லாமே முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல ஒன்றுமே இல்லை. அவங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் உங்க கண்ணு முன்னாடி தெரிந்து கொண்டிருக்கிற நேரம் ரஹ்மான் அந்த தீர்ப்பை வழங்குவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடைக்கெட இந்த செய்திகளை சொல்கிற நேரம் சிரிப்பார்கள். பயங்கரமாக சொல்கிற தோழர்கள் அழுகுவார்கள், ரசூல் அழுவார்கள். சில இடங்களில் பெருமானார் சிரிப்பார்கள். அது என்ன, மறுமையிலும் சிரிப்பு உண்டான்னு கேட்டீங்கண்டா, அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் விசாரிக்கிறதை பற்றி சொல்லுகிறார்கள்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி விசாரிப்பான்? அந்த நேரத்தில் யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். அந்த நேரத்தில் வாய்க்கு சீல் வைக்கப்படும். நஹ்திமு அலா அஃப்வாஹிம், அவங்க வாய்கள் பேசாது. பொய் சொல்ற வாய் பேசக்கூடாது. பிடித்த கைகள் சொல்லும், நடந்த கால்கள் சொல்லும், தப்புக்கு நடந்த கால்களும், குடுக்கல் வாங்கல் லஞ்சத்தில் ஈடுபட்ட கைகளும், அசிங்கத்தில் ஈடுபட்ட கால்களும், விபச்சாரத்தில் ஈடுபட்ட அத்தனை உறுப்புகளும் பேச ஆரம்பிக்கும். கால்களும் கைகளும் பேச ஆரம்பிக்கும். அந்த சன்னிதானம் அவ்வளவு பயங்கரமாக நிற்கிற நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானை கூப்பிடுவானாம், கேட்பானா, அத்தாரிஃபு தம்ப கதா, இந்த பாவம் நினைவிருக்குதான்னு கேட்பானா. ஒரு திரை போடப்படும். ரஹ்மான் பக்கத்திலிருந்து கேட்பானாம். அவன் சொல்லுவானாம், நஹம் ரப், ரப்பே எனக்கு தெரியும் அந்த பாவம் என்று சொல்லுவானாம். ரஹ்மான் திரும்ப இன்னொரு பாவத்தை கேட்பான். அத்தாரிஃபு ஜம்ப கதா, இந்த பாவம் உனக்கு தெரியுமான்னு கேட்பானாம். இந்த பாவம் தெரியுமான்னு கேட்பானா. ஆமா ரப்பே என்பானா. அந்த மனிதனை அல்லாஹ் துருவுற மாதிரி ரெண்டு மூணு கேள்வி கேட்கிற நேரம் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நான் அழிந்து விட்டேன் என்று அவன் நினைப்பான். ரப் என்னிடம் துருவ ஆரம்பித்து விட்டான், நான் அழிந்து விட்டேன், இதுக்கு பிறகு எனக்கு இல்லை என்று பயந்து போய் அந்த அடியார் சொல்லுகிற நேரம் அல்லாஹ் சொல்லுவானா, இந்த உலகத்தில் நீ எத்தனை பேருடைய குறையை மறைத்தாய், இதா பார் உன்னுடைய குறையை இன்றைக்கு நான் மறைக்கிறேன் என்பான் ரப். நீ மறைத்தாய், இன்றைக்கு நான் மறைக்கிறேன் என்பான். சுப்ஹானல்லாஹ், அவன் ரஹ்மான், அவன் இரக்கமானவன். சிரித்து விட்டு இந்த அடியான் சின்ன சின்ன பாவத்தை எல்லாம் தோண்டுகிற நேரம் பெரும் பாவங்கள் பிடிப்பட்டால் எப்படி இருக்கும்? அல்லாஹ் இதையெல்லாம் கேட்கிறானே, இந்த பாவத்தை செய்தியா செய்தியா செய்தியா? அந்த அடியான் துடித்து போகிற நேரம் அல்லாஹ் சொல்லுவானா, உன்னை நான் மன்னித்து விட்டேன் என்பானா. ஜன்னாவுக்கு போண்டு சந்தோஷமாக அனுப்புற செய்தி ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு சிரிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய இந்தியாவில் இன்னொரு செய்தி சொன்னார்கள், ஒரு அடியானை கூப்பிட்டு அல்லாஹ் களத்தில் கையை போடுவானா. சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த அடியானம் அல்லாஹ் கேட்பானா, இந்த பாவம் இந்த பாவம் எல்லாம் சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் அவன் சொல்லுகிற நேரம், ஆமா அந்த பாவங்கள் எல்லாம் அல்லாஹ் சொல்லுவானாம், அடியானே அந்த பாவத்தை எல்லாம் உனக்கு நான் மன்னிச்சிட்டேன் தெரியுமா அப்படின்பானா. அந்த அடியான் சொல்லுவானா, யா அல்லாஹ் அதெல்லாம் நன்மையா தந்துட்டேன் வானா அல்லாஹ், இந்த பாவத்தை மன்னிச்சு நன்மையா தந்துட்டேன். யா அல்லாஹ் நான் பெருசு பெருசெல்லாம் செஞ்சேன் யா அல்லாஹ், இது சின்னதுக்கே எப்படி ஏண்டா பெருசுக்கு அப்படி வருமா? ரசூலுல்லாஹ் சிரித்தார்கள். அந்த அடியானை கொண்டு போய் அல்லாஹ் ஜன்னாவுக்கு போடுவானாம். தன்னுடைய நேசமும் பாசமும் சில அடியார்களுக்கு அல்லாஹ் வைத்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அதை தர வேண்டும். அல்லாஹ்வுடைய அடியார்களே, அல்லாஹ்வுடைய நெருங்கினால் அவனுக்கு கட்டுப்பட்டால், அவன் கட்டுப்படு என்று சொல்கிறான், கட்டுப்பட்டால் அவன் மன்னிப்பவன். அல்லாஹ்வுடைய அடியார்களே, அவன் மன்னிக்க கூடியவர். யாரையெல்லாம் சூரத்துல் ஃபுர்கான் மன்னிக்கிறது என்று சொல்றது தெரியுமா? நபிமார்களுக்கு வெட்டினா, நபிமார்களை குத்தினா, நபிமார்களை கொலை செஞ்சா அதுக்கு என்ன மன்னிப்பு அல்லாஹ்வுடைய அடியார்களே? உங்களுக்கு அடிச்சாலே மன்னிக்கதான்றீங்க. நபிமார்கள் அப்படி கொல்ல வந்தவர்கள் எல்லாம் மூமின்களாக மாறி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். உமர் பின் கத்தாப் ரசூலுல்லாஹை கொல்ல வந்தவர், அவர்கள் எல்லாம் அல்லாஹ் எப்படி மன்னிக்கிறான்? யுபத்திலுல்லாஹு செய்யாத்திஹிம் ஹஸனாத். ஒரு மனிதன் ஈமான் கொண்டு, அதாவது தாப ஆமன அந்த ஈமான் கொண்டு தௌபா செஞ்சு சாலிஹான அமல் செஞ்சா அல்லாஹ் என்ன செய்வானா தெரியுமா? தப்பு செஞ்சவன்லாம் அவ்வளவு தப்போட வர்றானா, அந்த நேரத்தில் அவர் என்ன பண்றானா? ஈமான் கொண்டு தௌபா செஞ்சு ஈமான் கொள்ளணுமா? திரும்ப என்ன செய்யணுமா? ஈமான் கொண்டு தௌபா செஞ்சு சாலிஹான அமல் செஞ்ச யுபத்திலுல்லாஹு செய்யாத்தியும் ஹஸனாத், எல்லா பாவத்தையும் சாலிஹான அமலாக அல்ல ஹசனாத்துகளாக நல்லெண்ணங்களாக அல்லாஹ் கொண்டு வந்து அவனுக்கு கொடுப்பானாம். அல்லாஹ்வுடைய இல்லையார்களே.